Arulamudham. Hari ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. அடியனுடைய குருநாதர் ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷியினுடைய அருட்கருணையாலும் அஷ்டபைரவ செய்த மகா பிரத்யங்கரா தேவியினுடைய அருட்கருணையாலும் நம்முடைய அருளமுதம் சமய அறக்கட்டளை என்கின்ற அறக்கட்டளை சார்பாக கடந்த 6 மாதங்களாக ஒவ்வொரு அமாவாசையும் நடைபெற்று வருகின்ற ஆபிச்சார கணபதி, அகோரமூர்த்தி, வீரசரபேஸ்வரர், அஷ்டபைரவ செய்த மகா பிரத்யங்கர யாகமானது நடைபெற்று வருகிறது. இதற்கு முன்பாக இதுவரை நம்முடைய அருளமுதம் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக கீழ்கண்ட அந்த பொத்தானை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அடியேன் வேண்டுகோளை விடுத்து இந்த பதிவினை நாம் தொடருவோம். இந்த 6 அமாவாசையினுடைய பூர்த்தியாக வருகின்ற ஆடி அமாவாசை 7வது அமாவாசையாக வெகு பிரம்மாண்டமாக வெகு விமரிசையாக 2 நாட்கள் இந்த அமாவாசை மகாயாகமானது நடைபெறவிருக்கிறது. இந்த யாகத்தை முன்னிட்டு அடியேன் கடந்த 6 மாதங்களாக 6 மாதங்களுக்கு முன்பாகவும் மிகப்பெரிய வீடியோ, இந்த யாகம் எதனால் நடைபெறுகிறது, எதற்கு நடைபெறுகிறது, ஏன் நடைபெறுகிறது, இந்த யாகத்தினால் என்னென்ன பலன்கள் என்பவற்றையெல்லாம் பற்றி விளக்கமாக பிரத்யங்கர யாகத்தினுடைய அந்த ஒரு பெரிய மகத்துவத்தை எல்லாம் விளக்கி வீடியோக்கள் வெளியிட்டிருக்கிறேன், பதிவுகளை வெளியிட்டிருக்கிறேன். அதுபோக மட்டுமல்லாமல் ஒவ்வொரு அமாவாசைக்கு முன்பாகவும் ஷார்ட் வீடியோவாக சில பதிவுகளையும் அடியேன் வெளியிட்டு இருக்கிறேன். இதை பார்த்து அநேக பேர் இந்த யாகத்திலே ஆன்லைன் மூலமாக நம்முடைய சமய அறக்கட்டளையை தொடர்பு கொண்டு பதிவு செய்து ஒவ்வொரு மாதம் அவர்களுக்கு அந்த பூஜா பிரசாதங்களை நாம் வழங்கி வருகிறோம். இந்த 7 அமாவாசை என்பது அடியனுடைய குருநாதர் சுகபிரம்ம மகரிஷி எனக்கு அருளிய வாக்கு. அதாவது நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே நாம் செய்கின்ற ஒவ்வொரு சில தவறுகள் மட்டுமல்லாமல் சிறு சிறு பொய்கள் கூட நம்முடைய வாழ்க்கையை பாதிக்கும். அது மட்டுமல்லாமல் வாழ்க்கையிலே தனதோஷம், தானிய தோஷம், வாக்தோஷம் போன்ற பல தோஷங்களை நாம் அனுதினமும் நாம் நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு அந்த தோஷங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே பாவங்களாக சேர்ந்து கொண்டே வரும். எவ்வாறு நம்முடைய உடலிலே கழிவுகள் ஏற்பட்டு ஆங்காங்கே தேங்கி நின்று பின்பு அது ஒரு பெரிய வியாதியாக மாறுகிறதோ, அதே மாதிரி திருஷ்டி உபாதைகள், சத்ரு உபாதைகள், நாம் சில பேரை பகைத்து கொண்டிருப்போம். அந்த பகையினால் ஏற்பட்ட பிரச்சனைகள், திருஷ்டிகளால் நம்முடைய ஆடம்பர வாழ்க்கையை பார்த்து ஏற்படக்கூடிய திருஷ்டி உபாதைகள், அது மட்டும் இல்லாமல் நம்முடைய எதிரிகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், தொழிலால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாமல் நம்முடைய முன்னோர்கள் செய்த பாவங்கள், சாபங்கள், நமக்கு அளித்த சாபங்கள், அது மட்டும் இல்லாமல் மந்திர யந்திர தந்திர ஏவல் பில்லி சூனியம் போன்ற ஆபிச்சார தோஷங்கள், இதனால் வரக்கூடிய பாவங்கள் போன்ற பல பிரச்சனைகள். இது மட்டும் இல்லாமல் நம்முடைய கிரகங்களிலே பூமியிலே இருக்கக்கூடிய சல்லிய தோஷம் என்று சொல்லக்கூடிய தோஷங்கள், அது மட்டும் இல்லாமல் அமானுஷ்ய சக்திகள், இறந்த ஆத்மாக்களுடைய துர்மரண அகால மரண ஆத்மாக்களால் ஏற்படக்கூடிய நமக்குடைய தொந்தரவுகள், அதனால் ஏற்படக்கூடிய வாழ்க்கை பாதிப்புகள், குழந்தைகளுடைய வாழ்க்கையுடைய பாதிப்புகள், திருமண தடை, குழந்தையின்மை, கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமையின்மை, தீராத வியாதி, தீராத கடன், தீராத பகை, தீராத வழக்கு போன்ற பல பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்க்கும் முகமாக இந்த யாகத்தை அடியனுடைய குருநாதர் 7 அமாவாசை இது ஒரு கோர்ஸ் என்று அறிவித்து இதை செய்து வருமாறு அடியனுக்கு கட்டளையிட்டார். இந்த யாகத்தில் யாரெல்லாம் கலந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு இந்த 7 அமாவாசை முடிந்தவுடன் அவர்களுடைய பிரச்சனைகளெல்லாம் தீரப்பெறும் என்று அடியனுக்கு வாக்கருளி இருக்கிறார். அந்த அடிப்படையிலே கடந்த 6 மாதங்களாக நாம் இந்த யாகத்தை பிரம்மாண்டமாக செய்து வந்தோம். சென்னைக்கு அருகிலே அமைந்துள்ள படப்பை என்கின்ற கிராமத்திலிருந்து அதற்கடுத்து அமைந்துள்ள ஒரகடம், ஒரகடத்திலிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவிலே அமைந்துள்ள பழமையான புராதனமான எழுச்சூர் என்கின்ற கிராமத்தில் அமையப்பட்டுள்ள ஸ்ரீ சண்முக விநாயகர் ஆலயத்திற்கு எதிர்ப்புறம் அமைந்துள்ள அந்த பிரம்மாண்டமான அந்த ஒரு யாகசாலையிலே வைத்து இந்த யாகமானது நடைபெற்று வருகிறது. அதுவும் வருகின்ற ஆடி அமாவாசை பூர்த்தியாக, ஏன் என்று சொன்னால் நாம் தை அமாவாசையில் இந்த யாகத்தை ஆரம்பித்தோம். வருகின்ற ஆடி அமாவாசை 7வது அமாவாசை, இது தட்சிணாயனத்திலே முடியும். ஆரம்பம் உத்தராயணத்திலே, முடிவு தட்சிணாயனத்திலே. ஏன் ஆரம்பத்திலே தட்சிணாயனத்திலே உத்தராயணத்திலே ஆரம்பித்து முடிவு தட்சிணாயனத்தில் முடிக்கணும்னா, தட்சிணம் என்று சொன்னால் க்ஷீணம் என்று அர்த்தம். க்ஷீணம்னால் அது க்ஷீணமடைதல் அப்படின்னா நம்முடைய எதிர்ப்புகள், திருஷ்டி உபாதைகள், சத்ரு உபாதைகள், ஆபிச்சாரம் அனைத்தும் க்ஷீணமாக வேண்டும். க்ஷீணமாக வேண்டும், அழிய வேண்டும், அது நீர்த்து போக வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே தட்சிணாயனத்திலே, அதுவும் அமானுஷ்ய சக்திகளுடைய ஆதிக்கம் நிறைந்த இந்த ஆடி அமாவாசை பொழுதிலே இந்த யாகத்தை செய்வதனால் அனைத்து விதமான பிரச்சனைகளும் அவர்கள் தீர்க்கப்பட்டு, அடியை மேற்கூறிய எல்லா விதமான பாவங்களும் சாபங்களும் தீர்க்கப்பட்டு வாழ்க்கையிலே அவர்கள் நல்லதொரு ஆரோக்கியம், நல்லதொரு வளமும் நலவுமான வாழ்க்கையை அவர்கள் மட்டுமல்ல அவர்கள் குடும்பத்தினரும் அடைவார்கள் என்கின்ற அடிப்படையிலே அடியினுடைய குருநாதன் இந்த 7 அமாவாசை மகா யாகத்தை நடத்த எனக்கு உத்தரவிட்டார். அந்த அடிப்படையில் 6 அமாவாசை முடியப்பெற்று இப்பொழுது 7வது அமாவாசை வருகின்ற இந்த ஜூலை மாதம் 24ஆம் தேதி வியாழக்கிழமை என்ற அமாவாசை வருவதனால் அதற்கு முந்தைய தினமான 23ஆம் தேதி நாம் மாலை பொழுதிலேயே இந்த முதல் நாளிலே இந்த யாகத்திற்குரிய பூர்வாங்கமாக முதல் நாளிலே கலசங்களை எல்லாம் அமைத்து அதற்கு மிக பிரம்மாண்டமாக அந்த அடியன் சொன்ன ஆபி கணபதி, மகாவிஷ்ணு, அஷ்டபைரவர், வீரசரபேஸ்வரர், அகோரர் மற்றும் மகா பிரத்யங்கராவுக்கு விசேஷ கலசங்கள் அமைத்து, அதுபோக மட்டுமில்லாமல் பிரத்யங்கரா யந்திர மண்டலங்கள் போட்டு அதிலே ஆயுதங்களை எல்லாம் நாம் பூசணிக்காயிலே நிறுவி ஸ்தாபித்து, அது மட்டும் இல்லாமல் அஷ்டபைரவருக்கு சூளங்களிலே அமைத்து பிரத்யங்கராவை நடுவிலே கூஷ்மாண்டத்திலிருந்து பூசணிக்காயிலே சூளத்தை அமைத்து ஆவாகனங்களை செய்து மிக பிரம்மாண்டமான ஒரு மகா ஆரத்தி பூஜையை செய்யவிருக்கிறோம். 4 மணிக்கு ஆரம்பித்து அதனைத் தொடர்ந்து இந்த யாகத்திலே கலந்து கொள்பவர்களுக்கு அவருடைய முன்னோர்களும் அவர்களும் செய்த பாவங்கள் அந்த இரத்தத்தின் மூலமாகத்தான் அந்த DNA மரபணு என்று சொல்லக்கூடிய அடிப்படையிலே அவருடைய பாவங்களும் சாபங்களும் முன்னோருடைய பாவங்களும் சாபங்களும், அது மட்டும் இல்லாமல் அந்த ஆபிச்சார தோஷத்தினால் அந்த பூத பிரேத பிசாச அந்த அமானுஷ்ய சக்திகள் இறந்த துர்மரண அகால மரண ஆத்மாக்களுடைய அந்த ஒரு தாக்கங்கள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையிலே இருந்து விலக வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே மாபெரும் குருதி பூஜை இந்த கேரளாவிலே சோட்டானிக்கரையில் நடைபெறக்கூடிய அந்த பகவதி அம்பிகையுடைய அந்த சன்னதியில் நடைபெறக்கூடிய அந்த குருதி பூஜையை கேரளாவிலிருந்து அந்த மலையாள தேசத்திலிருந்து நம்பூதிரிகளில் வரவழைத்து திவாகர நம்பூதிரிகள் மற்றும் அவர்களுக்கு துணையாக சந்திரசேகர நம்பூதிரிகள் வருகை தந்து இங்கு மாபெரும் குருதி பூஜையை 11 குருதியை அமைத்து பாத்திரங்களிலே அமைத்து மாபெரும் குருதி பூஜையை செய்து அந்த குருதி பிரசாதத்தை எல்லோருக்கும் அளிக்கின்ற பொழுது இந்த குருதி பிரசாதத்தில் கலந்து கொள்ளுடைய அனைவருடைய அந்த செவ்வாயினால் ஏற்படக்கூடிய அந்த இரத்தத்திலே வந்த அனைத்து விதமான பாவங்களும் சாபனங்களும் அந்த மரபணுக்களால் பிதுர்சாபங்களும் பிதுர்தோஷங்களும் நீங்கப்பட்டு, அது மட்டுமில்லாமல் உடம்புள்ள அனைத்து வியாதிகளும் ரோகங்களும் நீக்கப்பட்டு, அது மட்டுமல்ல செவ்வாய் தான் வன்முறை அந்த எதிரிகள் அதனுடைய தாக்கங்கள் தோஷங்களுக்கெல்லாம் காரணமாக இருக்கிறது. எனவே இந்த குருதி பூஜை செய்வதனால் அனைத்து விதமான அமானுஷ சக்திகளிலிருந்து விடுபட்டு அந்த பூத பிரேத பிசாச ஆத்மாக்களுடைய அந்த ஒரு தாக்கத்திலிருந்து அனைவரும் விடுபட்டு வளமாகவும் நலமாகவும் வாழலாம் என்கின்ற அடிப்படையிலே முதல் நாள் அந்த இரவு அந்த ஆரத்தி பூஜை முடிவடைந்தவுடன் அந்த கேரளாவுடைய அந்த செண்டை மேளம் என்று சொல்லக்கூடிய பஞ்ச வாத்தியங்களுடன் அந்த குருதி பூஜை மிக பிரம்மாண்டமாக நடைபெறவிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து இரவு 8 மணி அளவிலே 64 பைரவர்களுக்கு பலி பூஜையும் 64 யோகினியருக்கு பலி பூஜையும் நடைபெற்று இரவு 9 மணி 9:30 மணி வரை இந்த யாகமானது, இந்த பூஜையானது முதல் நாளிலே நடைபெறவிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மறுநாள் அமாவாசை என்று காலை பொழுதிலே இந்த குருதி பூஜை செய்து அந்த குருதியினால் அந்த பைரவருக்கும் அந்த பிரத்யங்கரா விக்கிரகத்திற்கும் நாம் அபிஷேகம் செய்யவிருக்கிறோம். அந்த குருதி பிரசாதத்தை எல்லோருக்கும் பிரசாதமாக வழங்கவிருக்கிறோம். எனவே மற்ற அமாவாசை பூஜையில் கலந்து கொள்பவர்கள் தனியாக இந்த குருதி பூஜையிலும் கலந்து கொள்ள அதற்கு ஒரு நம்முடைய அறக்கட்டளை தொலைபேசியை தொடர்பு கொண்டால் அதற்கு உங்களுக்கு விளக்கம் அளித்து தங்களுடைய பெயர்களை பதிவு செய்து கொள்ள அடியேன் வேண்டுகோளை விடுத்துக் கொள்கிறேன். இதற்கு மறுநாள் 24ஆம் தேதி அந்த வியாழக்கிழமை என்று காலையிலே அந்த பைரவருக்கும் பிரத்யங்கராவிற்கும் வேத கோஷங்கள் முழங்க மற்ற அனைத்து அபிஷேகங்களையும் நடைபெற்று அந்த புண்ணிய நதிகளினால் புண்ணிய தீர்த்தங்களினால் மட்டுமல்லாது அனைத்து விதமான வாசனா திரவியங்களாலும் அபிஷேகம் செய்யப்பட்டு அந்த வேத பாராயணம் முழங்க அவர்களுக்கு பூஜைகளை செய்வித்து அன்னதானம் செய்விக்கப்படும். அன்றைய மாலை பொழுதிலே அமாவாசை இரவு பொழுதிலே மிக மாலை 4 மணி அளவிலே தொடங்கி மகா கணபதி பூஜை, மகா சங்கல்பம், பொது சங்கல்பம், புண்ணியாக வசனம், கலச ஆவாகனம், அதனைத் தொடர்ந்து ஜபங்கள் முழங்க ஜபங்கள் நடைபெற்று அதனைத் தொடர்ந்து மகாயாகம், அதாவது 100 கிலோ மிளகாவத்தல், வேப்பெண்ணெய், 108 திரவியங்கள், அது மட்டும் இல்லாது சில இந்த ஆபிச்சார தோஷத்தை, இந்த ஏவல் பில்லி சூழியம், திருஷ்டி உபாதைகள், சத்ருபாதைகள் நீங்க சில விசேஷ மூலிகை திரவியங்களை கொண்டு இந்த மகாயாகமானது பிரம்மாண்டமாக நடைபெற்று அதனைத் தொடர்ந்து திரவியாகுதி, அதனைத் தொடர்ந்து வசோதாரா ஹோமம், கடைசியாக பூர்ணாகுதி நடைபெற்று அனைவருக்கும் அந்த ஹோம ரெட்சை கயிறு, அந்த பிரத்யங்கராவிற்கு சிகப்பு ரெட்சை கயிறும் பைரவருக்கு கருப்பு ரெட்சை கயிறும், அது மட்டும் இல்லாது அந்த குருதி பூஜை பிரசாதமும் அந்த குருதி பிரசாதமும், அது மட்டும் இல்லாது இந்த பிரத்யங்கராகத்தில் எடுக்கப்பட்ட அந்த யாக பஷ்பத்தை எடுத்து அதை மையாக குழைத்து அந்த மையும் அபிஷேகம் செய்யப்பட்ட பைரவருக்கும் பிரத்யேகம் செய்யப்பட்ட விபூதி பிரசாதம், அவர் அர்ச்சனை செய்யப்பட்ட குங்கும பிரசாதம், அது மட்டும் இல்லாமல் பைரவர் பிரத்யங்கருடைய டாலர் போன்ற பல பிரசாதங்களையும் அந்த கலச தீர்த்தங்களையும் எல்லோருக்கும் பிரசாதமாக வழங்கவிருக்கிறோம். இவ்வாறாக இந்த 2 நாட்கள் வெகு விமர்சையாக இந்த 7வது அமாவாசை வெகு விமர்சையாக நடைபெறவிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து கலச தீர்த்தத்தினால் நாம் அந்த சண்முக விநாயகர் ஆலயத்திலே ஆடி அமைக்கப்பட்ட அந்த பிரத்யங்கரா தேவிக்கு சென்ற மாதம் இந்த மாதத்திலே அந்த 6ஆம் தேதி 7ஆம் தேதியிலே நடைபெற்ற கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு புது பொலிவுடன் அந்த ஒரு புது சக்தியுடன் அருள்பாலிக்கின்ற அந்த பிரத்யங்கரா தேவிக்கும் பைரவருக்கும் இந்த கலச தீர்த்தத்தினால் அபிஷேகம் செய்யப்பட்டு அந்த தீர்த்தம் எல்லோருக்கும் பிரசாதமாக வழங்கப்படவிருக்கிறது. இவ்வாறாக 2 நாட்கள் நம்முடைய Arulamudham சமய அறக்கட்டளை சார்பாக நடைபெறவிருக்கின்ற இந்த பிரம்மாண்டமான இந்த பிரத்யங்கரா மகாயாகத்திலும் குருதி பூஜை, 64 பைரவர் பலி பூஜை போன்ற பல பூஜைகளிலும் அனைவரும் கலந்து கொண்டு அல்லது நேரில் வர முடியாதவர்கள் ஆன்லைன் மூலமாக பதிவு செய்து நம்முடைய அறக்கட்டளை தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொண்டு இந்த யாகத்திலே கலந்து கொண்டு அதனுடைய பிரசாதங்கள் கொரியர் மூலம் கிடைக்கப்பெற்று அதனை அவர்கள் எடுத்துக்கொள்வதன் மூலமாக அவர்கள் வாழ்க்கையிலே அனைத்து பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருப்பவர்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டும் என்கின்ற வேண்டுகோளையும் விடுத்துக் கொள்கிறேன். இந்த மகா யாகத்திலே பங்கு கொள்பவர்கள் நம்முடைய அறக்கட்டளை எண்ணுக்கு தொடர்பு கொண்டோடு மட்டுமல்லாமல் இந்த யாகத்திற்கு அவர்கள் சங்கல்ப அந்த ஒரு நன்கொடையாக பணத்தை செலுத்திவிட்டு குருதி பூஜைக்கும் பணத்தை செலுத்திவிட்டு அது மட்டுமில்லாமல் இந்த யாகத்திற்கு அளிக்கக்கூடிய நன்கொடை தண்டதானங்கள், வஸ்திர தானங்கள் போன்ற பல தானங்களுக்கும் பல காரியங்கள், புண்ணிய காரியங்களுக்கும் தர்ம காரியங்களுக்கும் தாங்கள் நன்கொடை அளிக்க வேண்டுகிறேன். அது மட்டும் இல்லாமல் திரவியங்கள், அது மட்டுமில்லாமல் அன்னதானத்துக்கு தேவையான அரிசி, நெய், தேன், மிளகாய் வற்றல், வேப்பெண்ணெய், பருத்திக்கொட்டை, அச்சு வெல்லம் போன்ற பல திரவியங்களையும் எங்களுக்கு நன்கொடையாக தாங்கள் நேரிலோ அல்லது குரியர் மூலமாகவோ எங்களுடைய அறக்கட்டளை தொடர்பு கொண்டு அளித்து இந்த யாகத்தினுடைய பலனை முழுமையாக பெற அடியேன் வேண்டுகோள் விடுத்துக் கொள்கிறேன். Arulamudham.